Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நான் செய்ய போகிறது பச்சை பயிறு தோசை தாங்க. இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. கூடவே கால் டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்து நல்லா 2 தடவை தண்ணியில் கழுவிக்கலாங்க. 2 தடவை நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறமா இதை வந்து 6 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இதை ஊறினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 7-8 சின்ன வெங்காயம், அதோட காரத்துக்கு வந்து 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேவைக்கேற்ற அளவு சேர்த்திக்கோங்க. கூட 2 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துட்டு பாதி பச்சை பயிரை சேர்த்து அதோட தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அதே மாதிரி மீதி இருக்கிற பச்சை பயிரையும் அரைச்சி இதோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தோசைக்கல்லை சூடாக்கிட்டு இதை வந்து நல்லா தோசை மாதிரி நல்லா லேசாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை இட்லி மாவு தீர்ந்து போன நேரத்தில் இந்த மாதிரி பச்சை பயிரை வச்சு சீக்கிரமாக நம்ம ஒரு புளிக்க வேண்டியதில்லை, அப்போவே இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். தோசை வந்து ஹெல்த்தியானதும் கூட ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோசையை ஊற்றி எடுத்துக்கலாங்க. தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ அதே மாவோட ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு அடை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது வந்து தோசையை விட இந்த அடை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது வெங்காயத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து உங்களுக்கு தோசை அளவுக்கு லேசாக வராது, கொஞ்சம் திக்காக தான் வருங்க. இப்போ இதை 2 பக்கமும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பக்கமும் புரட்டி போட்டு வேக வச்சிடலாங்க. இந்த அடை வந்து தோசையை விடவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for Watching.